எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ண போகுதுன்றதை நம்ம கவனிக்கணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து அதில் ஒரு முடிவு எடுத்து சொல்லுதுன்னா அதை சேலஞ்சு பண்ணி பாதிக்கப்பட்ட தரப்பு கண்டிப்பாக ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகும். கட்சி அவர் கட்டுப்பாட்டில் ஒன்றும் அவர் சொல்லிக்கிற மாதிரி அவர் பறைசாற்றிக் கொள்வது போல் AIADMK ஒன்றும் அவர் பின்னால் மொத்தமாக எல்லாரும் அணி திரண்டு நிற்கலை. பெரும்பாலானவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் ஓகே, அவங்க ஆர்குமெண்ட்டுக்கே வச்சுக்கலாம், பெரும்பாலானவங்கன்னு அவங்க இருக்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே சிறுபான்மையை குறைச்சி மதிப்பிடாதீங்க. பெரும்பான்மை ஆளணும், சிறுபான்மை வாழணும். எல்லா கட்சியிலையும் எல்லா நாட்டிலையுமே பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும். சிறுபான்மையை வாழ விடாமல் பெரும்பான்மை ஆளுதுன்னா நீங்கள் மோடி இந்தியாவில் பண்ணுற மாதிரி AIADMKவை எடப்பாடி நடத்துகிறாருன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? 1.5 வருஷம் அவரும் ஒரு சிஎம்மாக இருந்தவர், எடப்பாடி அவர் சீனியரு, எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க, நல்லா தானே இந்த அரேஞ்ச்மெண்ட் போயிட்டு இருந்தது. திடீர்னு எதுக்கு அவமரியாதைப்படுத்தி வெளியில் அனுப்புனீங்க? அப்போ இது வந்து இப்போ இவர் எடப்பாடி சொல்லிக்கிற மாதிரி அப்படியே எல்லாம் ஒன்றும் அவர் கையில் வந்து இன்னும் விழுந்துடல. It has just begun.